எங்களுக்கு வேண்டியது உரிமை.
வனவேங்கைகள் கட்சி நிறுவன தலைவர் தம்பி இரணியன் அவர்களை உரையாற்ற அழைக்கிறோம்.
வீழ்ந்து விடாத வீரம், மண்டியிடாத மானம் என்ற முழக்கத்தோடு இலங்கை கடற்படையால் தமிழ்நாட்டு மீனவர்கள் தொடர்ச்சியாக படுகொலை செய்யப்படுவதை கண்டித்தும், கூடங்குளத்தில் அணுக்கழிவு மையம் அமைக்கும் ஒன்றிய அரசை கண்டித்தும், வன பாதுகாப்பு சட்ட திருத்த வரைவை திரும்ப பெற கோரியும் ஒரு மகத்தான போராட்டத்தை முன்வைத்து இங்கே புலிகள் கொடியும் வில்கள் கொடியும் பறந்து கொண்டிருக்கின்றது. உறவுகளை, எங்கெல்லாம் அநீதி நடக்கின்றதோ அங்கே என்னுடைய கால் தடம் பதியும் என்கிறார் சேகுவாரா. தமிழகத்தினுடைய மண் வளம், மலை வளம், கடல் வளம் எங்கெல்லாம் கொள்ளையடிக்கப்படுகிறதோ, சூறையாடப்படுகிறதோ அங்கெல்லாம் நாம் தமிழருடைய சீமானும் சீமான் தம்பிகளும் வருவார் என்று நொடிக்கு ஒரு முறை, மணிக்கு ஒரு முறை அடையாளப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள், களத்திலே போராடி கொண்டிருக்கிறார்கள். அதனால்தான் இன்று வரை நாம் தமிழரும் நாம் தமிழர் பிள்ளைகளும் அண்ணன் செந்தமிழன் சீமானவர்களும் இந்த மண்ணிற்கானவர்கள், இந்த மக்களுக்கானவர்கள், எங்களுக்கானவர்கள், எங்களின் உயிருக்கானவர்கள் என்று நாங்கள் முழங்கி கொண்டிருக்கின்றோம். மண்ணுக்காகவும் மழைக்காகவும் மக்களுக்காகவும் வாழ்வாதாரத்தினுடைய அடிப்படைக்காகவும் இத்தனை ஆண்டு காலமாக இந்த மண்ணிலே நாங்கள் போராடி கொண்டிருக்கின்றோம். ஆனால் இங்கே அரசியலுக்காக, ஓட்டுகளுக்காக, தன்னை தக்க வைக்க, தன்னை வைத்து காப்பாற்றிக் கொள்வதற்காக, தக்க வைப்பதற்காக அங்கு ஒரு கூட்டம் போராடி கொண்டிருக்கின்றது. இதில் யார் உண்மையான சக்தி, இதில் யார் உண்மையான மக்களுக்காக நேரடியாக களத்திலே இன்னும் வரை போராடி கொண்டு இருந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை அன்பார்ந்த உறவுகளை நீங்கள் தெல்ல தெளிவாக புரிந்து கொள்ளப்பட வேண்டும்.
காலம் காலமாக 2000 ஆண்டுகளாக இந்த பார்ப்பனிய சித்தாந்தம் இந்த மண்ணை ஆண்டது. அதனுடைய மீட்சியாக இங்கு காவி பாசிச RSS கும்பலுடைய கைகார கும்பலாக இருக்கக்கூடிய மத்திய ஆட்சியில பணிபுரிகின்ற மோடி அரசுடைய ஆட்சியில அவருடைய ஆட்சியினுடைய வரைவு திட்டத்தில் அவர்கள் இந்த மண்ணை ஆட்சி செய்ய தொடங்கிய புள்ளிகளில் இருந்து இன்று வரை தொடர்ச்சியாக இந்த மண்ணுக்கும் இந்த மக்களுக்கும் துரோகத்தை தான் இழுத்துக் கொண்டிருக்கிறார்களே ஒழிய ஒருபோதும் இந்த மக்களுக்கு நன்மை செய்யப்படவில்லை. அதை அப்பட்டமாக மக்கள் முன்னே அம்பலப்படுத்துகின்ற ஒரு மேடையாக நாம் தமிழர் கட்சி மேடை எவருக்கும் அஞ்சாமல் இயங்கிக் கொண்டிருக்கிறது. வழக்குகளுக்கும் நீதிமன்றத்திற்கும் அஞ்சாத இயக்கமாக நாம் தமிழர் பிள்ளைகள் தொடர்ச்சியாக மக்களுக்கான உரிமைக்காக போராடி களத்தை சரி செய்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் அப்படிப்பட்ட மக்கள் மீதுதான், அப்பேற்பட்ட பிள்ளைகள் மீதுதான் காவல்துறையினுடைய அடக்குமுறையும் அங்கே பார்ப்பனிய சட்டத்தால் உருவாக்கப்பட்ட சில ஊடகவியலாளர்களுடைய திட்டத்தின் முறையும் அவர்களை பண்பாடு, கலை, இலக்கியம் போன்ற வரலாற்று ரீதியாக ஒடுக்கப்படுவதையும் இங்கே தெல்ல தெளிவாக படம் போட்டு வெளிச்சம் போட்டு காட்டிக் கொண்டிருக்கிறார். இப்படி ஒரு சூழலை இந்த அரசு இன்னும் வேடிக்கை பார்த்து கொண்டுதான் இருக்கின்றது. இன்னும் கூடுதலாக மோடி அரசு ஒருபுறம் செய்தாலும் கூட இங்கு இருக்கக்கூடிய ஆளுகின்ற திராவிட அரசுகளும் அதனுடைய நேர்கோட்டு பாதைகள் தான் வந்து கொண்டிருக்கின்றது. இப்பொழுதுதான் அவர்கள் தீர்மானம் போடுகிறார்கள். மத்திய அரசும் திமுக இங்கே ஆட்சி செய்கின்ற தமிழக அரசும் இணக்கமாக செயல்படுகின்ற நேரம் வந்துவிட்டது, காலம் வந்துவிட்டது என்று. ஆனால் நாங்கள் அன்றே முடிவு பண்ணிவிட்டோம். ஏற்கனவே நீங்கள் இணைந்து செயல்பட்டு இந்த மக்களை நாரடித்து தான் கொண்டு கொண்டு இருக்கிறீர்கள் என்பதை நாங்கள் ஏற்கனவே தெல்ல தெளிவாக புரிந்துதான் நாங்கள் தமிழ் தேசியம் வளர வேண்டும், தமிழ் இனம் வளர வேண்டும், தமிழர் குடிகள் செழிக்க வேண்டும் என்று இந்த மண்ணிலே போராடி கொண்டு இருக்கின்றோம் நாம் தமிழர்கள் பிள்ளைகளாக. ஆனா இன்னும் இதை புரியாத நாம் தமிழுடைய பிள்ளைகளுடைய போராட்டத்தை புரியாமல் முகநூலிலும் சமூக வலைதளங்களிலும் தவறாக அவர்களை பெயரிட்டு குறிப்பிட்டு அவர்களை அவமானப்படுத்துவது, மன உளைச்சலைப்படுத்துவது, வேதனைப்படுத்துவது. இந்த மன உளைச்சல் படுத்துவதோ வேதனைப்படுத்துவது என்பது போராட்டக்காரர்களுக்கோ போராளிகளுக்கோ புதிதல்ல. அதையும் தாண்டிதான் களத்துக்கு வருவார்கள். அதிலும் நாம் தமிழர் பிள்ளைகள் இலக்கை நோக்கி மட்டும்தான் இயங்குவார்கள் என்பதை இந்த நாம் தமிழர் பிள்ளைகள் மேடையே சாட்சி. அப்படி இங்கே தெல்ல தெளிவாக இயங்கிக் கொண்டிருக்கின்றோம். இங்கே 100க்கும் மேற்பட்ட, கிட்டத்தட்ட 848 மேற்பட்ட மீனவர்கள் தொடர்ச்சியாக படுகொலை செய்யப்பட்டு வருகிறார்கள். இந்த படுகொலைக்கு இங்கே உள்ள மத்திய அரசு எந்த அளவிற்கு முக்கியத்துவம் கொடுத்திருக்கின்றது?
எந்த அளவிற்கு அவருடைய உயிருக்கு பாதுகாப்பு கொடுத்திருக்கின்றது? இங்கே எவனேனும் மராட்டியோ வட மாநிலத்திலோ எவனோ போராட்டத்தில் வெற்றி பெற்றாலோ நன்மை பெற்றாலோ அங்கே இந்தியர்கள் அபாரம், இந்திய மாணவர்கள் அபாரம், இந்திய மாணவர்கள் வெற்றி என்று சொல்கிறார்கள். ஆனால் இங்கே மீனவர்கள் படுகொலை செய்யப்பட்டால் தமிழக மீனவர் படுகொலை, தமிழர் மட்டும் படுகொலை என்பது ஒரு குறிப்பிட்டு இனவாதமாக குறிப்பிடுகிறார்கள். இந்த போக்கை இங்க இருக்கக்கூடிய இந்திய ஒன்றிய அரசு கைவிட வேண்டும். இந்த போக்கு என்பது நேற்று இன்றல்ல, கிட்டத்தட்ட 25 ஆண்டுகளுக்கு முன்னால் நீடித்து வருகிறது. எப்படி சிங்கள இனவெறியர்கள் நம்முடைய தமிழ் இனப்பிள்ளைகளை கொன்று குவித்தார்களோ அதனுடைய வடிவத்தினுடைய மீட்சியாகத்தான் இன்று தமிழக மீனவர்களான கடைசி உயிராக போயிருக்கக்கூடிய தம்பி ராஜ்கிரண் அவருடைய உயிரும் இதனுடைய தொடர்ச்சி இனவாதத்தினுடைய இனப்படுகொலையாக நடந்து கொண்டிருக்கிறார்கள். இதைத்தான் இங்கே உள்ள அரசு, திராவிட அரசு வேடிக்கை பார்க்கின்றது. இதோ சாட்சி, இதே திமுக ஸ்டாலின் அவர்கள் அதிமுக ஆட்சியில் இருக்கும்போது எடப்பாடியை பார்த்து ஒரு கேள்வி கேட்டார். தமிழக மீனவர்கள் படுகொலைக்கு மௌனம் காக்கின்றதே, ஆக அப்படிப்பட்ட மௌனம் காக்கின்ற அரசு முதுகெலும்பு இல்லாத அரசாக செயல்படுகிறது என்று மு க ஸ்டாலின் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கும் பொழுது கேள்வி எழுப்பினார். இப்பொழுது அதே தலைவர் திமுக ஆட்சியில் தான் இந்த அரசு இயங்குகிறது. அவருடைய ஆட்சியில் தான் இன்று ராஜ்கிரண் அவர்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். இன்னும் கூடுதலாக நிறைய பேர் சிறைபிடிக்கப்பட்டிருக்கிறார்கள். அப்போ உங்களுக்கு எங்கப்பா அந்த முதுகெலும்பு போச்சு? உங்களுக்கு முதுகெலும்பு சரியா இருக்கா? முதுகெலும்பு சரியா இருக்கா? ஆக இங்க இருக்கக்கூடிய ஆட்சி என்பது நமக்கான ஆட்சி அல்ல, மக்களுக்கான ஆட்சி அல்ல. அதை நிச்சயமாக உணரவிட வேண்டும். ராஜ்கிரண் உள்பட்ட பாதிக்கப்பட்ட மீனவர் குடும்பங்களுக்கு அரசு உடனடியாக முன்வந்து உதவிகள் செய்யப்பட வேண்டும். யாரெல்லாம் அந்த படுகொலைக்கு காரணமானவர்களை அவர்கள் மக்கள் மன்றத்தில் இந்த ஒன்றிய அரசும் மாநில அரசும் அம்பலப்படுத்தி நிக்க வைக்க வேண்டும். ஆனால் அதை மறந்து விட்டது இந்த அரசு. கன்னட நடிகர் ஒருவர் இறந்து விட்டார், வருத்தத்துக்குரியதுதான். புனித ராஜ்குமார் என்கிறவர். அவர் இறந்ததுக்கு உடனடியாக ஸ்டாலின் அவர்கள் என்னுடைய குடும்ப நண்பர், என்னுடைய குடும்ப உறவினர், நீண்டகால நெருங்கிய உறவர் இறந்து விட்டார் என்பது மிகப்பெரிய வருத்தத்துக்குரிய என்ற ஒரு செய்தியை அவர் போடுகிறாரே. இதே திராவிட ஆட்சியிலே, இதே தேர்தல் பிரச்சாரத்திலே மீனவர் பகுதி வாழ்கின்ற பகுதிகளெல்லாம் தேர்தல் அறிக்கையாக உங்களுடைய அனைத்து நலனையும் நாங்கள் காப்போம் என்று சொன்ன வாக்குறுதி கொடுத்த இந்த மீனவர் ஒருவர் உயிரிழந்தாரே, அந்த உயிர் இழப்பிற்கு ஸ்டாலின் அவர்கள் கையொப்பமிட்டாரா? அல்லது ஸ்டாலின் அவர்கள் ஒரு இரங்கல் தெரிவித்தாரா? தெரிவிக்கவே இல்லை. அவர்களுக்கெல்லாம் தேர்தல் முற்றும் வந்தால் போதும், மீனவர்கள் குடும்பம் கண்ணுக்கு தெரியும், ஆட்சி அதிகாரம் வந்தால் அவர்களுடைய பிரச்சனையோ அவர்கள் சார்ந்தவர்களோ கண்ணுக்கே தெரியாது. இதே ஆட்சிகளை தான், இதே மீட்சிகளை தான் அங்கு இலங்கை எந்த அளவுக்கு படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்களோ தமிழக மீனவர்கள், அதுபோல இங்கே கனிம வளத்தை ஒருபுறம் மறைமுகமாக கொள்ளையடிக்கிறார்கள். எப்படி பழனி முருகன் மலை மேல இருக்கிற முருகன் சிலை பார்க்கறதுக்கு முழு உருவமா நல்லா இருக்கும், ஆனா முன்னாடி பார்த்தா பல்வேறு சந்தனங்கள் அபகாரங்கள்லாம் நகைகள்லாம் பூசி ஜொலிக்க ஜொலிக்க வைப்பாங்க. ஆனா பின்னாடி பார்த்தா வறண்டு வச்சிருப்பாங்க, ஒட்டு மொத்தமா வலிச்சு வச்சிருப்பாங்க. அதுபோல இங்க இருக்கக்கூடிய திராவிட அரசு என்ன செஞ்சுருக்கு, மேலமா நல்ல நல்ல பூசெல்லாம் நல்லா பூசி விட்டு அலங்காரம் பண்ணி மேக்கப் பண்ண தமிழகத்தை வச்சுட்டு அதனுடைய அடிப்படையாக பின்னால இருக்கக்கூடிய இந்த மக்களுடைய வாழ்வாதாரமாக இருக்கக்கூடிய கனிம வளத்தையும் மன வளத்தையும் நீர் வளத்தையும் நில வளத்தையும் இயற்கை வளத்தையும் கார்பரேட் முதலாளிகளுக்கு கைகுலிகளுக்கும் புரோக்கர்களுக்கும் தார வார்த்தை இந்த அரசு வேடிக்கை பார்த்து கொண்டு இருக்கிறது. இதே ஆட்சியில, இதே அதிமுக அரசியல இந்த மாதிரி நிலைப்பாடுலாம் இருந்துச்சு. எங்கய்யா போனீங்க? அப்ப ஒரு கேள்வி கேட்டீங்களே, வீட்டு முன்னாடி வந்து கருப்பு கண்ணாடி போட்டு கருப்பு சட்டை போட்டு ஒரு போர்டை போட்டு வாயில ஒரு மாஸ்கை வச்சு நீங்க ஒரு போராட்டம் பண்ணீங்க, ஞாபகம் இருக்கா? ஸ்டெர்லைட் ஆலையை மூட வேண்டும் என்று சொன்னீங்களே, மதுவிலக்கு அமலப்படுத்த வேண்டும் என்று சொன்னீங்களே, கனிம வளங்களை காக்க வேண்டும் என்று போராட்டம் முன் வச்சீங்களே ஸ்டாலின் ஐயா, இப்ப எங்கேயா போனீங்க? கொள்ளையடிக்கிறாயா? அங்க கன்னியாகுமரியில தக்கலை மேற்கு மலை தொடர்ச்சியை பூராமே வலிச்சு வலிச்சு எடுக்கிறாயா? என்னுடைய தாயினுடைய மார்பகத்தை வெட்டி எறிவது போல எங்க கண்ணுக்கு தெரியுது. என்னுடைய தாயை எப்படி மார்பகத்தை வெட்டி இருந்து ரத்தத்தை குடிக்கிறாங்களோ அது போல அங்க ரத்தத்தை குடிச்சுட்டு இருக்கான் கன்னியாகுமரியில. அனைத்து நிலங்களுக்கும் அனைத்து உயிர்களுக்கும் ஆணி வேறாக மலையாக விளங்குவது, அந்த மலையை வர வைப்பது இந்த மேற்கு தொடர்ச்சி மலைதான். அப்படிப்பட்ட மேற்கு தொடர்ச்சி மலையை அதனுடைய வளத்தை இன்று சூறையாடி கொண்டிருக்கிறாங்க. மலையை வெட்டி வெட்டி எடுத்து எம் சாண்டல் கிரானைட் கல் குவாரிக்கு அனுப்புறான், பல்வேறு வட மாநிலத்துக்கு அனுப்புறான். இப்படி கொடுங்கோல் ஆட்சியில தான் இந்த மக்களுடைய அடிப்படை கொள்ளையடிக்கப்படுகிறது, சூறையாடப்படுது. இன்னும் கூடுதலாக நாம அதை வெறும் மலை, பாறை, கற்கள் என்று நினைச்சுட்டு இருக்கோம். அது மலை அல்ல, பாறை அல்ல, அனைத்து உயிர்களையும் அனவரிக்கின்ற தாய், அனைத்து உயிர்களையும் வாழ வைக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு தாய். அப்படிப்பட்ட தாயை அங்கே அழித்து கொண்டிருக்கிறார்கள், சூறையாடி கொண்டிருக்கிறார்கள். இன்று நாம் அதை மலையாக பார்க்கின்றோம், கற்களாக பார்க்கின்றோம். கூடுதலாக.